ஒரு வீட்டில் ஒருத்தர் 2 பேர் இல்லை 5 பேருக்கு சமைக்கிறோம். ஒரு ஃபங்க்ஷன் 50 பேர், கல்யாணம் 500 பேர் 5000 பேர் வரைக்கும் சமைக்கிறோம். எப்பவுமே ஆசையாக தான் சமைக்கிறோம். ரசித்து டேஸ்ட் பண்ணுங்க, வேஸ்ட் பண்ணாதீங்க.
Shakti Masala.
Siruvani chicken அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். ஒரு வீட்டு ஸ்டைலில் சூப்பரான சிறுவாணி சிக்கன். பார்த்தாலே அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது, அப்படி இருக்கு. ஒரு பேச்சுலர் குக் பண்ற சிம்பிளாக குக் பண்ணலாம். அப்படி ஒரு அருமையான ரெசிபி. ஃபுல்லான ஒரு புரோட்டீன் கண்டென்ட். ஜீரா ரைஸை எடுத்து அது மேலே கொஞ்சம் சிக்கனை இந்த தாலோட கிரேவியோட வச்சு சிக்கன் அருமையாக நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. இந்த சுவையான சிறுவாணி சிக்கனை எப்படி செய்யறது பார்க்கலாமா? வாங்க. எல்லாருக்கும் வணக்கம். இன்னைக்கு ஒரு ஸ்பெஷலான ஒரு சிக்கன் டிஷ் பார்க்க போகிறோம், சிறுவாணி சிக்கன். அது என்ன சிறுவாணி சிக்கன்? ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்கிரீடியன்ஸை வச்சு ஒரு சூப்பரான ஒரு சிக்கன் ஸ்டார்டர் சிறுவாணி சிக்கன். அதாவது ஊர் சைடில் சின்ன வெங்காயம் கிடைக்கும், வரமிளகா கிடைக்கும், கருவேப்பிலை, துவரம் பருப்பு, சிக்கன், இதை வச்சு ஒரு அட்டகாசமான சூப்பரான ஒரு சிறுவாணி சிக்கன் அதுதான் இன்னைக்கு பார்க்க போகிறோம். இந்த சுவையான சிறுவாணி சிக்கனை எப்படி செய்யறது பார்க்கலாமா? வாங்க. இந்த சிறுவாணி சிக்கன் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள், நல்லா லெக் போன்லெஸ் சிக்கன் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணது. அப்போ தான் வந்து சிக்கன் நல்லா குக் ஆகும், டேஸ்டாக இருக்கும். மஞ்சத்தூள். இந்த சிக்கன் மேரினேட் பண்ணுறதுக்கு 50 கிராம் சின்ன வெங்காயம், 50 கிராம் பூண்டு, ஒரு 4 வரமிளகா, இதை வந்து பேஸ்ட் பண்ணிக்கிறோம். 100 கிராம் பருப்பில் வேக வச்ச தண்ணி ஒரு பவுலில், நம்ம கெட்டியாக பருப்பு இது தனியாக எடுத்து வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வரமிளகா, தேங்காய் எண்ணெயில் தாளிக்க போகிறோம். ரொம்ப ரொம்ப சிம்பிளான இன்க்ரீடியன்ஸுங்க, குயிக்காக பண்ணலாம். சரியா? அப்படி பண்ணிட்டு ஒரு கீ ரைஸ் கூட சாப்பிட்லாம், வெள்ளை சாதத்து கூட சாப்பிட்லாம், சப்பாத்தியோட சாப்பிட்லாம், தோசை இட்லியோட சாப்பிட்லாம். அட்டகாசமாக இருக்கும். எல்லா மெயின் டிஷ்க்கும் சூப்பரான ஒரு சைட் டிஷ். நம்ம வந்து பர்னர் ஆன் பண்ணுறதுக்கு முன்னாடி இந்த வெங்காயம், சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாயை வந்து பேஸ்ட் பண்ணி மேரினேட் பண்ண போகிறோம். ஓகேவா? இப்போ நம்ம வந்து அரை கிலோ லெக் போன்லெஸ் சிக்கனு, அதில் சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகாயை வந்து இந்த மாதிரி ஒரு துவையல் மாதிரி அரைச்சிருக்கோம். இதைத்தான் மேரினேட் பண்ண போகிறோம்.
நல்லா சிக்கன் கூட சின்ன வெங்காயம், பூண்டு, வரமிளகா அரைச்சி நல்லா அந்த வரமிளகா பூண்டு அப்படியே ஒரு மிளகா சட்னியை சிக்கனில் மேரினேட் பண்ணால் எப்படி இருக்கும், அப்படி இருக்குது. மஞ்சத்தூள் தேவையான அளவு, உப்பு கொஞ்சம். லெக் போன்லெஸ் வந்து அவ்வளோ டேஸ்ட் டெண்டராக இருக்கும், அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். ஸோ நாங்கள் மேக்ஸிமம் எங்களோட இதில் யூஸ் பண்ணுறது ஃபுல்லாகவே லெக் போன்லெஸ். கொஞ்சம் எக்ஸ்பென்சிவ், ஆனால் மீட்டு வந்து ரொம்ப சூப்பராக இருக்கும். நல்லா ஒரு 20 நிமிஷம் இந்த சிக்கன் நல்லா மேரினேட் ஆகட்டும். அடுத்தது மெயினாக தேங்காய் எண்ணெய், தேவையான அளவு தேங்காய் எண்ணெய் போட்டுக்கலாம். தேங்காய் எண்ணெய் நல்லா சூடாகட்டும். அதில் 4 வரமிளகாயை கிள்ளி, 4 வரமிளகாயை கிள்ளி போட்டிருக்கோம். கருவேப்பிலை, சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, சின்ன வெங்காயம். இதை ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா சாட்டே பண்ணுறோம். நல்லா தேங்காய் எண்ணெயோடு சேர்ந்து நல்லா கம கமன்னு நல்லா ஃப்ரை ஆகிட்டுருக்கு. ரொம்ப ரொம்ப ஈஸியான ரெசிபி, சிம்பிள் இன்க்ரீடியன்ஸ் தான். மொத்தமாகவே ஒரு 4 4 ஐட்டம். நல்லா ஸ்லோ ஃப்ளேமில் சின்ன வெங்காயம் வதங்கட்டும். ஸோ சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை எல்லாம் நல்லா வந்து ஃப்ரை ஆகிட்டுருக்கு. மஞ்சத்தூள் போடுறோம் கொஞ்சமாக. வெங்காயம் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம சிக்கனை வந்து இதில் சேர்க்க போகிறோம். மேரினேட் பண்ண சிக்கனை வந்து ஆட் பண்ணி நல்லா வதக்க போகிறோம். சிக்கன் நல்லா கொஞ்சம் வதங்கட்டும். ஸ்லோ ஃப்ளேமில் தேவையான அளவு உப்பு போடுறோம். உப்பு கம்மியாக போட்டுக்கலாம், ஆல்ரெடி நம்ம வந்து சிக்கனில் போட்டிருக்கோம். அப்படியே சூப்பராக சின்ன வெங்காயம், வரமிளகா, கருவேப்பிலை, சிக்கனெல்லாம் போட்டு நல்லா குக் ஆகிட்டுருக்கு. அப்படியே லெக் போன்லெஸ் சிக்கன் டக்குன்னு சுருங்கிரும், சீக்கிரமாக குக் ஆயிரும். அப்படியே பாருங்க, அப்படியே பார்த்தாலே நல்லா ஒரு வீட்டு ஸ்டைலில் சூப்பரான சிறுவாணி சிக்கன். ஆக்சுவலாக வந்து எங்கள் ஊரில் madhampatty யில் நிறைய வெங்காய காடு நிறையா இருக்கும்.
அப்போ வந்து வெங்காயம் அறுவடை செஞ்சதுக்கப்புறம், வெள்ளாமை முடிஞ்சதுக்கப்புறம் அந்த காட்டை வந்து அப்படியே ஒரு மாதம் ஃப்ரீயாக விட்டுருவாங்க. நாங்கள் எல்லாரும் ஸ்கூல் முடிச்சுட்டு வந்து ஒரு கொழுவுன்னு ஒன்று இருக்கும் தோன்றதுக்கு. ஒரு எங்களோட ஃப்ரெண்ட்ஸ் ஒரு 5 பேர் 10 பேர் அப்படியே போவோம். ஒரு வரப்பு போட்டிருப்பாங்க. ஸோ இந்த வரப்பு எனக்கு, அந்த வரப்பு உனக்கு, ஆளாளுக்கு பிரிச்சுக்குவோம். அந்த வரப்புல நாங்கள் அப்படியே வெங்காயம் எங்கெங்கெல்லாம் நட்டிருந்தாங்களோ அதில் தோண்ட ஆரம்பிப்போம். தோண்டுனா சம்டைம் அறுவடை சம்டைமில் வந்து கொஞ்சம் மிஸ் பண்ணியிருப்பாங்கல்ல எடுக்காம, அந்த வெங்காயத்தை வந்து நாங்கள் தோண்டி எடுத்துட்டு வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்துடலாம். ஸோ எங்களுக்கு அதுக்கு பர்மிஷன் இருக்குது. ஸோ அப்படி சின்ன வயசில் சின்ன வெங்காயம் தோண்டுறதுக்கு போவோம். கிட்டத்தட்ட ஒரு 20 கிலோ 30 கிலோ வெங்காயம் ஒரு ஆள் வந்து நாங்கள் வந்து எடுப்போம். ஸோ அதை எடுத்துகிட்டு வந்து வீட்டில் வச்சு சமைச்சு சூப்பராக சிக்கன், மட்டன், மிளகா சட்னி எல்லாம் செஞ்சு தருவாங்க அம்மா. எனக்கு சின்ன வெங்காயம் பார்க்குறப்ப அதுதான் ஞாபகம் வருது. ஸோ சிக்கன் அருமையாக நல்லா குக் ஆகிட்டு இருக்கு. பருப்பு தண்ணி ஆட் பண்ணுறோம். இப்போ பருப்பு தண்ணியில் சிக்கன் வந்து குக் ஆகிட்டு இருக்கு. அப்படியே லைட்டாக அப்படியே டெண்டர் ஆகிட்டே இருக்கு. சிக்கன் நல்லா குக் ஆகுது, செம்மையாக இருக்குது. இந்த ஃப்ளேவரை பார்த்தாலே அப்படியே சூப்பராக இருக்குது. அப்படியே ஸ்லோ ஃப்ளேமில் நல்லா வேகும். ஸோ நல்லா சிக்கன் பருப்பு தண்ணியில் நல்லா மசாலாவோட நல்லா சூப்பராக குக் ஆகிட்டு இருக்கு. இது வந்து ரொம்ப ஒரு சிக்னேச்சர் டிஷ்ஷு. இது எப்படி இந்த மெனுவை வந்து நாங்கள் இதில் ஆட் பண்ணோன்னா, அப்பா ஒரு நாள் வீட்டில் வந்து செஞ்சு கொடுத்தாங்க. எங்கள் அப்பா சடனாக ஒரு திடீர்னு போய் சமைப்பார் கிச்சனில் சர்ப்ரைஸாக. ஸோ அப்படி அவர் செஞ்சு கொடுத்து டேஸ்ட் பண்ணதில் எனக்கு ரொம்ப பிடிச்சது. அதை வந்து நான் க்ளவுடில் மெனுவாக கொண்டு வந்தப்போ அவ்வளோ ரெஸ்பான்ஸ், எல்லாருமே வந்து அவ்வளோ என்ஜாய் பண்ணாங்க. இதில் பருப்பை வந்து இப்போ கெட்டியான பருப்பை நம்ம வந்து ஆட் பண்ணுறோம். அந்த கெட்டி பருப்பையும் ஆட் பண்ணி நல்லா அந்த பருப்பு தண்ணி அப்படியே சுண்டிடுச்சு. நல்லா ஒரு தாலோட ஒரு சிக்கன் ஃபுல்லான ஒரு புரோட்டீன் கண்டென்ட், சிக்கனும் புரோட்டீன், தாலும் நல்ல புரோட்டீன் இருக்கு. ஸோ குழந்தைகள்லாம் வந்து காரம் கம்மியாக போட்டால் குழந்தைங்க வந்து அவ்வளோ சூப்பராக என்ஜாய் பண்ணி சாப்பிடுவாங்க. பருப்பு போட்டு செய்கிறதுனால இட்லி, தோசை, சப்பாத்தி, பரோட்டா, சாதம், கீ ரைஸு எல்லாத்துக்குமே ஒரு அட்டகாசமான சைட் டிஷ்ஷாக இருக்கும். வா, சூப்பராக அந்த ஃப்ளேவர் வந்து அட்டகாசமாக வருது, பிரமாதமாக இருக்குது பார்க்குறதுக்கே. தேவையான அளவு உப்பு போட்டு நல்லா தேங்காய் எண்ணெயில் சிம்பிளான ஒரு அருமையான டிஷ்ஷு சிறுவாணி சிக்கன்.
சூப்பராக வந்து சிக்கன் வந்து குக் ஆயிருக்கு. யூஸ்வலாக நான்வெஜ்னாலே இஞ்சி பூண்டு போடுவோம். இதில் இஞ்சி பூண்டெல்லாம் இல்லாமல் சிம்பிளான ரெசிபி. மேலால் கருவேப்பிலை போட்டு கொஞ்சம் தேங்காய் எண்ணெய் அந்த ஃப்ளேவருக்காக போட்டுடலாம். பார்த்தாலே அப்படியே நாக்கில் எச்சி ஊறுது, அப்படி இருக்குது இந்த சிறுவாணி சிக்கன். நான் வந்து ஒரு கல்யாண வீட்லேயே ஆகட்டும், ஏர்போர்ட்லேயே ஆகட்டும், பேச்சுலர்ஸ் பசங்களை மீட் பண்ணுறப்போ ஃபாரின்ல இருக்கோம், நாங்கள் வந்து சொந்த ஊர் விட்டு வெளியூரில் போயிருக்கோம், ஹோட்டல்லையே சாப்பிட்றதுக்கு நாங்கள் வந்து வீட்டில் குக் பண்ணுவோம்னு சொல்லுவாங்க. சார் நான் வந்து உங்களுடைய ரெசிபி எல்லாத்தையும் நாங்கள் வந்து ட்ரை பண்ணுறோம், அவ்வளோ ஈஸியாக இருக்குது சமைக்கிறதுக்கு அப்படின்னு வந்து நிறைய பேர் சொல்கிற கேட்டிருக்கேன். ரொம்ப கேட்குறப்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இது வந்து அந்த மாதிரி கைண்ட் ஆஃப் ஒரு பேச்சுலர் குக் பண்ணுற சிம்பிளாக குக் பண்ணலாம், அப்படி ஒரு அருமையான ரெசிபி, ரொம்ப ஹெல்தி கூட. காலையில் வச்சுட்டா இட்லி தோசை சாப்பிட்டுட்டு மத்தியானம் அதையவே சாப்பாட்டுக்கு போட்டு சாப்பிட்டுக்கலாம், நைட் அதையவே சப்பாத்திக்கு வச்சு சாப்பிட்லாம். அப்படி ஒரு சிம்பிள் டெலிஷியஸ் ரெசிபி ரெடி ஆயிருச்சு. நம்ம கிளவுடில் சிறுவாணி சிக்கனுடைய காம்பினேஷன் என்னன்னா, ஜீரா ரைஸு போட்டு ஜீரகம் வேணுங்கிற அளவுக்கு போட்டு நல்லா ஒரு சாத்தே பண்ணிட்டு அது கூட பாஸ்மதி ரைஸு, தேவையான அளவு உப்பு, நல்லா மணக்க மணக்க ஜீரா ஃப்ளேவர் வர வர ஒரு ரைஸ், சால்ட் போட்டு அவ்வளோதான். ஒரு ஜீரா ஃப்ளேவர்ட் ரைஸ் கூட இந்த சிறுவாணி சிக்கனை வச்சு சாப்பிட்டா அப்படி அட்டகாசமாக இருக்கும். லைட்டாக கொத்தமல்லி தழை, நல்லா சுட சுட ஆவி பறக்க ஒரு jeera rice with Siruvani chicken. பார்க்குறப்பவே அப்படி டெம்ப்ட் ஆகுது. பா, காரம், பருப்போட ஃப்ளேவர், தேங்காய் எண்ணெய், சின்ன வெங்காயம், அல்டிமேட் அல்டிமேட் வேற லெவலுங்க. கண்டிப்பாக வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்ப ரொம்ப ஈஸியான டிஷ்ஷு. நீங்கள் வந்து பயங்கரமாக என்ஜாய் பண்ணுவீங்க. குழந்தைங்க, பெரியவங்க எல்லாரும் அப்படி விரும்பி சாப்பிடுவாங்க. அப்படியே கொஞ்சம் சூடாக இந்த ஜீரா ரைஸை எடுத்து அது மேலே கொஞ்சம் சிக்கனை இந்த தாலோட கிரேவியோட வச்சு சுட சுட தேவாமிர்தமாக இருக்குது. ஸோ இந்த சிறுவாணி சிக்கனை நீங்கள் வந்து வீட்டில் ட்ரை பண்ணுங்கள். ஸோ எப்படி இருக்குன்னு எங்களுக்கு ஃபீட்பேக் கொடுங்க.